ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என்னுடைய அருட்பார்வை உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடியது. ஒரு நிமிடம் நீ எனக்காக ஒதுக்கினால் கூட ஓர் ஆயிரம் நிமிடங்களை நான் உனக்காக ஒதுக்குவேன். எந்த இடத்தில் அவமானத்தை சந்தித்தாயோ அந்த இடத்தில் வெற்றியை சந்திக்கும்படி நான் உனக்கு துணை புரிவேன். அவமானப்பட்ட நேரங்கள் எல்லாம் அதிர்ஷ்டகரமான நேரங்களாக மாறக்கூடிய காலகட்டம் இது. நம்பிக்கையையும் பொறுமையையும் இரு நாணயங்களாக என் முன் வைத்து என் பாதத்தில் சமர்ப்பித்து இரு கரங்களை நீட்டி நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை பொறுமை என்கின்ற இரு நாணயத்தை எப்பொழுது என் முன் வைத்தாயோ அப்பொழுதே நான் உனக்குள் ஐக்கியமாகி விட்டேன். உன்னை நோக்கி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். தீய எண்ணங்களோடு புறப்பட்ட விஷயங்கள் கூட உன்னிடம் நெருங்கி வரும்பொழுது தானாக நல்ல எண்ணம் கொண்ட விஷயங்களாக மாற்றத்தை தானாக அமைத்து கொள்ளும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடக்குமா என்று சாத்தியமா என்று நீ நினைத்தால் சத்தியமாக அனைத்தும் சாத்தியமாகும் என் முன்னிலையில். என் பக்தர்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சமாதியை பார்க்க பல ஆயிரம் பேர் தினம்தோறும் என்னை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருடைய கஷ்ட காலத்தையும் முடித்து வைக்க ஆசைப்படுகின்றேன். கர்மாக்களை விரைந்து அழிக்க துணை புரிகின்றேன். என்னை பார்க்கும் பொழுதும் என்னை நினைக்கும் பொழுதும் ஒருவித பூரிப்பு உங்களுக்குள் ஏற்பட தொடங்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது அர்த்தமாகும். எப்பொழுது எல்லாம் என்னை நினைக்கும் பொழுது உள்ள கிளர்ச்சி ஏற்படுகின்றதோ அந்த இடத்தில் நேர்மறையான அதிர்வலைகள் அதிகமாக இருக்கவும் செய்கின்றது. நல்ல எண்ணங்களோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்க ஆயத்தப்பட்டு விட்டீர்கள். எல்லா நாளும் நன்மைகள் பலவற்றை செய்து கொடுக்க நானும் இங்கு ஆயத்தமாக இருக்கின்றேன். கடவுளினுடைய அனுகிரகம் அதிகமாக உனக்கு கிடைத்திருப்பதால் தான் இக்கணம் இந்த குருவினுடைய வாக்கை மனமாற கேட்டபடி இருக்கின்றாய். முழுவதுமாக கேட்டு முழு ஆசிகளை பெற்றுக்கொள். அரைகுறை மனதோடு செய்கின்ற விஷயங்கள் எதுவும் அவஸ்தையில்தான் முடியும். எந்த ஒரு வெற்றியையும் பெரிதளவில் சந்திக்காது. முழு நிறைவான மண் மனதோடு ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் பொழுதுதான் அது முழு வெற்றியை பெற தகுதியை பெறுகின்றது. நம்பிக்கை இல்லாமல் செயல்படுத்தப்படுகின்ற விஷயங்கள் சர்வ நிச்சயமாக தோல்வியை தான் சந்திக்கும். ஆணித்தனமான நம்பிக்கையோடு செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் சர்வ நிச்சயமாக வெற்றியை தான் சந்திக்கும்.
நம்பிக்கை அதிகமாக இறைவனிடத்தில் வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அதிகப்படியான இன்பங்களை சந்திக்க தயாராகி விடுகின்றது. சோதனைகளையும் பிரச்சனைகளையும் பெரிதாக சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் வாழ்விற்கான கஷ்டகாலம் முடிய போகின்றது என்பதை தெரிந்து கொள். இஷ்டகாலம் ஆரம்பமாக போகின்றது என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் தானாக மாறி உனக்கு அதிகமான இன்பங்களை கொடுத்துவிட்டு செல்வார்கள். இது எல்லாம் நடக்குமா, சாத்தியமா என்று கேட்டால் சத்தியமாக அனைத்தும் உன் வாழ்க்கையில் சாத்தியம் என்று தான் சொல்வேன். உன்னுடைய நல்ல மனம், நல்ல குணம், நல்ல பண்பு, நல்லொழுக்கம் இவைகளெல்லாம் என்னை ஆச்சரியப்பட வைக்கின்றது. தீய பழக்கங்களும் தீய நிகழ்வுகளும் அதிகமாக உள்வாங்கக்கூடிய இந்த கலியுகத்தில் உனக்குள் ஒரு கட்டுப்பாட்டை வைத்து ஒரு வரைமுறையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னை ஆச்சரியப்பட வைக்கின்றது. எந்த ஒரு தீய விஷயத்திலும் நீ ஈடுபடாமல் இருப்பது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இந்த கலியுகத்தில் தீமையான விஷயங்கள் அதிகமாக ஈர்க்கப்படுகின்றது. பிறருடைய நலனிலும் நீ அக்கறை கொள்கின்றாய். யாரும் தீய வழியில் செல்லக்கூடாது, இறைவா இந்த தீய நிகழ்வுகளையெல்லாம் நிறுத்து என்று ஆங்காங்கே அவ்வப்பொழுது தீய விஷயங்களை பார்க்கும் பொழுது நீ மனதிற்குள் ஏங்குகின்றாய். அக்கணமே நான் அதை நல்ல விஷயமாக மாற்றியும் கொடுக்கின்றேன். பிறரிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தவும் செய்கின்றேன். இந்த உலகம் முழுக்க நல்ல எண்ணங்களாலும் நல்ல பழக்க வழக்கங்களாலும் மாற்றப்பட வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். பிறருக்காக உன்னுடைய பிரார்த்தனையை என் முன் வைக்கின்றாய். பிறரின் பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டும் என்று எனக்குள் ஒரு எண்ணம் உதிக்க நீ தூண்டவும் செய்கின்றாய். உன்னுடைய நல்ல எண்ணம், நல்ல பண்பு அத்தனையும் என்னை மெய்சிலிர்க்க வைத்திருக்கின்றது. நீ நலமாக வாழ வேண்டும் என்பது உனக்கு ஒரு சிறிய ஆசையாக இருந்தால் பிறரும் நலமாக வாழ வேண்டும் என்பதில் முக்கிய கவனம் செலுத்துகின்றாய். என் அன்பு குழந்தையே, மிக பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி தருவேன். மிக பெரிய அளவில் சாதனையை நீ புரியக்கூடிய அளவிற்கு உனக்குள் தகுதியை உருவாக்கி கொடுப்பேன். காலம் கடந்து விட்டது, இனி எதுவும் நடக்காது என்று தப்பு கணக்கு போட்டு விடாதே. அதிசயத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் நான் புரிவேன். கடைசி நொடியில் கூட அற்புதத்தை நிகழ்த்தி ஆட்டத்தை மாற்றி காண்பிப்பேன். உன் வாழ்விற்கான இன்பங்கள் பலவற்றை இனி நீ சந்தித்து கொண்டே இருப்பாய். மனதிற்குள் ஒரு சிறிய எண்ணம் தவறாக தோன்றினால் கூட அதற்காக பெரிய அளவில் என் முன் மன்னிப்பு கேட்டு நிற்கின்றாய். ஷீரடிக்கு வர வேண்டும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய ஆசை, உன்னுடைய மிகப்பெரிய கனவு. அது பல வழிகளில் முயற்சி செய்திருக்கின்றாய். அந்த முயற்சிகள் பல நேரங்களில் வீணாகியும் இருக்கின்றது. இனியும் நான் தாமதிக்க மாட்டேன். உன் ஆசையை உடனே நிறைவேற்றி கொடுப்பேன். ஷீரடிக்கு வந்து என்னுடைய தரிசனத்தை நீ காண்பாய்.
ஷீரடி மண்ணில் உன்னுடைய கால் படும். நீ என்னை முழு மனதாக வந்து சிறப்பான தரிசனத்தை பெறுவாய். பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்காக அடுக்கடுக்காக நான் வைத்திருக்கின்றேன். உன்னை முழுமையாக பூரிப்படைய செய்து என் தரிசனத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் இன்பத்தை நான் தொடங்கி வைப்பேன். மிக விரைவிலேயே அனைத்தும் நடக்க இருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை இது ஒரு நாளும் வீண் போகாது. பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளோடு அதிசயங்களோடு இனி உன் வாழ்நாட்கள் இருக்கும். என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும். என்னுடைய அன்பும் பரிபூரண அருளும் அக்கறையும் உன் வாழ்வின் மீது நிறைந்து வழிகின்றது. அதை கண்கூடாக நான் பார்க்கின்றேன். உன்னுடைய பக்தியை பிறர் குறை சொல்கின்றார்களே என்று மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாமே நன்மைக்குத்தான் என்று பிறருடைய சொற்களையும் சற்று காது கொடுத்து கேள். ஆனால் மனம் வரை சென்று எதையும் நினைத்து கவலைப்படக்கூடிய பழக்கத்தை மட்டும் கைவிடு. பிறருடைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் அலசி பார்ப்பதில் தவறில்லை. சரி என்று பட்டால் அதை ஏற்றுக்கொள்ளவும் தயங்கக்கூடாது. தவறு என்கின்ற பட்சத்தில் கைவிடவும் அஞ்சக்கூடாது. உனக்காக என் நேரமும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் சாயி உன் வாழ்விற்கு நான் துணை செய்வேன். உன் வாழ்வின் லட்சியத்தை நீ சுலபமாக அடைய நான் வழி செய்வேன். எல்லா நன்மைகளும் சந்தோஷங்களும் மன நிம்மதியும் கிடைக்க நான் அத்தனை வழிகளையும் செய்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை மிக பெரிய அளவிற்கு சந்தோஷத்தை காணும். நல்லது நடக்கும்.